அவ்வியோர் அனைவருக்கும் உடைய முத்தான முதற்கண் வணக்கங்கள். என்னுடைய பேர் ஆர் ஆர் வர்ஷிகா. நான் அரசு தொடக்கப்பள்ளி கொடுப்பைக்குழியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். இதோ உங்கள் முன்பாக புதுமை பெண்ணாக நான். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல எட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு, நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசமேந்தி தேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. தேசமேந்தி தேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நிறங்கள் பல இருந்தும் உணர்வு இந்தியராய் வாழ்வோம் ஒற்றுமையாய், வேற்றுமை இல்லாமல் நாம் வாழும் இந்த பூமி இயற்கை தந்ததடா. வளங்களை எல்லாம் காப்போம், இழந்ததையெல்லாம் மீட்போம். வீரமுழக்கத்தில் பிறந்தது எங்கள் சுதந்திரம், உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்கள் சுதந்திரம். நம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு, நம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிம்சை வழியிலே அடைஞ்ச சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல எட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கு ஒரு நாடு, நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நன்றி. இவ்வாறு இவ்வுலகில் புதுமை பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுள் கல்பனா சாவ்லா, அன்னை தெரசா, வேலு நாச்சியார் இவர்களும் நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுள் நானும் ஒரு பெண்ணாக இருக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.